அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று இந்த வீடியோவில் மிக முக்கியமான 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் உள்ள 4வது இயல் பகுதி 1வது வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மிக முக்கியமான வினாக்கள், தேர்வுக்கு எதிர்பார்க்கக்கூடிய கட்டாய வினாக்கள் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இது மிகவும் பயனுள்ள வீடியோ, நீங்கள் முழுவதுமாக பாருங்கள். தேர்வுக்கு தயாராகிறதுக்கு நீங்கள் ஒரு முறை படித்துட்டு தேர்வு எழுதி பாருங்கள். ஸோ வினாக்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், விடைகள் பகுதி தனியாக இருக்குது. ஸோ விடைகள் நீங்கள் எந்த அளவுக்கு கரெக்டாக அடிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. ஏதாவது விடைகள் உங்களுக்கு மறக்குதுன்னா அதை திரும்ப எடுத்து படிங்க. முக்கியமாக உங்களுடைய போட்டித் தேர்வு எதுவாக இருப்பினும், TNPSC, TET எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஆனால் தமிழ் தகுதி தேர்வு மிக முக்கியமானதாயிருச்சு. அதுக்கு குறிப்பாக 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் மிக மிக அவசியம். அதனால் லெசன் பை லெசன் உங்களால் எப்படி படிக்க முடியுமோ இயல் யூனிட் பை யூனிட்டாக ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணுங்கள், ஃபுல்லாக டெஸ்ட் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுடைய தேர்வில் வெற்றி உங்களுக்கு தான். நாளைய அரசு பணியாளர்கள் இன்றைய மாணவர்களாக தேர்வெழுத தயாரா? வாங்க தேர்வுக்கு. இயல் 4 பகுதி 1வது வீடியோ. பொருள் தருக. கதலிகை, இரண்டாவது கதலி, மூன்றாவது பூகம், நான்காவது பனுவல், ஐந்தாவது தமர், ஆறாவது மீனவன். இதற்கான மொத்தமான ஆப்ஷன்ஸ் உங்களுக்கு கீழே கொடுத்துருக்கோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து கரெக்டாக மேட்ச் பண்ணி எழுதுங்க. ஏழாவது வினா, சொல்லின் வடிவம் டேஷ், சொல்லின் பொருள் டேஷ். சொல்லின் வடிவம் டேஷ், சொல்லின் பொருள் டேஷ். ஆப்ஷன் கடவுள், இறைவன், தேவி, பார்வதி தேவி. எட்டாவது வினா, இடைக்காடனார் டேஷ் நண்பர், கம்பர், கபிலர், மீனவன். ஒன்பதாவது வினா, கேள்வியினான் இலக்கண குறிப்பு தருக. அன்மொழித்தொகை, வினையால் இணையும் பெயர், வினைத்தொகை. பத்தாவது வினா, திருவிளையாடற் புராணத்தில் டேஸ் காண்டங்கள் டேஸ் படலங்கள் உடையது. ஆப்ஷன் 3 10, 10 100, 3 64, 7 25. 11வது வினா, 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்து பிரதிகளும் உள்ள இடம். பிரான்ஸ் தேசிய நூலகம், பிரான்ஸ் தேசிய நூற்கூடம், பிபிலியோகியூ நேஷனலி ஆ இ. 12வது வினா, இதை டேஷ் இதை தருவதால் மொழிபெயர்ப்பு பயன்கலை என்கின்றனர். அதாவது பயன்கலை வந்து இதை தர்றதுனால தான் அதை வந்து மொழிபெயர்ப்பை பயன்கலைன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆப்ஷன் கருத்துக்களை, கருத்து பகிர்வை, பயனுடைய கருத்தை. அடுத்து 13வது வினா, வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற நூலை டேஸில் டேஸ் மொழியில் எழுதினார். எந்த வருஷம் எந்த மொழியில் எழுதினாங்கன்னு சொல்லுங்கள். தமிழ், ஆங்கிலம், இந்தி. 1942, 1949, 1939. 14வது வினா பொறுத்துக. 1949 வடம் கயிறு, 2018 கன முத்தையா, 2016 ஊசி, கமல், யூமா வாசுகி, முத்து மீனாட்சி.
சரியானதை பொறுத்துங்க. 15வது வினா, ஒரு மொழியியல் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்றவர்? ரவீந்திரநாத் தாகூர், மணவை முஸ்தபா, ஷேக்ஸ்பியர். 16வது வினா, ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்ப்பின் மூலம் அறிமுகமானவர்? மணவை முஸ்தபா, ஷேக்ஸ்பியர், மு. ஜெகநாதர். 17வது வினா பொறுத்துக. ரிவால்யூஷன் காட்சி, ஈஸ்ட் இந்தியன் ரயில்வேஸ் புரட்சி, ஸ்ட்ரைக் இருப்பு பாதை வேலை நிறுத்தம். டேனிஸ் கிறிஸ்துவ நிறுவனத்தால் டேஷ் டேஷ் மொழிபெயர்த்து அச்சுருவாக்கம் பெற்றது. தருமபுரி நிறுவனத்தால் எந்த இடம் எந்த வருஷம்னு மென்ஷன் பண்ணணும். தருமபுரி தரங்கம்பாடி 1723, 1823, 1923 சிதம்பரம். பாருங்க, அடுத்து விடைகள் பகுதி. இந்த வினாக்களுக்கு நீங்கள் எப்படி சரியான விடை அளித்தீங்க அப்படிங்கிறது இதில் தெரிஞ்சிடும். ஸோ உங்களுக்கான விடைகள் மொத்தமாக நான் இதில் கொடுத்துருக்குறேன். ஸோ கொஞ்சம் ஆழமாக படிக்கணும், புரிஞ்சு படிக்கணும், நினைவில் வைக்கணும். அந்த நினைவில் வைக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். அந்த நினைவில் வைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தொடர்ந்து தேர்வு எழுதணும், தொடர்ந்து தேர்வு எழுதணும். லெசன் பை லெசனாக, ஒவ்வொரு யூனிட்டாக, ஒவ்வொரு சாப்டராக நம்ம தொடர்ந்து டெஸ்ட் எழுதிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக எக்ஸாமில் நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கிடலாம். உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி கொடுக்குறீங்க, எப்படிலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படிக்கிறீங்க, எப்படிலாம் தேர்வு எழுதுறீங்க, தேர்வில் மேபி பிழைகள் வந்தால் ஏதாவது கேள்விகளுக்கான விடைகள் நம்மளுக்கு குழப்புச்சு இல்லை மறக்குது, இதை மாதிரி இருந்ததுன்னா அந்த பிரச்சனையை, அந்த இது பிரச்சனைக்கான தீர்வு என்னன்னு பார்த்து அதற்கான கரெக்டான சொல்யூஷன் எடுத்துக்கோங்க. ஸோ இந்தபடி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தேர்வில் வெற்றி உங்களுக்கு தான். வாழ்த்துக்கள்.